Hi friends, welcome to Archanas Samayal. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாரீ வந்து என்னோடய சாரீக்கு வந்து சுங்கு போட போகிறோம். வாங்க எப்படி போடலான்றதை நம்ம பார்க்கலாம். இது என்னோடய தீபாவளி சாரீ. ஸோ வந்து சுங்கு போட போகிறாங்க. ஸோ ஈஸியாக நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சில கடையில் வந்து சுங்கு போடுவாங்க, ஒரு சில இதில் வந்து சுங்கு போட்டு தர மாட்டாங்க. பட்டு புடவைக்கு போடுவாங்க, பட் நார்மல் சாரீக்கு போட மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம எப்படி வந்து அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த எட்ஜ் எடுத்துருக்குறாங்க. அந்த எட்ஜிலேருந்து சின்னதாக ஒரு சேஃப்டி பின் வச்சு அந்த நூலை வந்து ஒன்று ஒன்றா எடுக்கிறாங்க. அந்த இழையிலேருந்து ஒரு ஒரு இழையாக இழுக்கிறாங்க. இது நம்ம முந்தி சைடு தான் செய்யணும். ஸோ இப்போ இழுத்துக்கிட்டாங்க. இப்போ அடுத்த நூலும் வந்து எடுக்கிறாங்க. நல்லா பாருங்கள். அது வந்து இது பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ, அவங்க வந்து எக்ஸ்பர்ட்டுன்றனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இழுக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு எடுக்கணும். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கே எடுத்துட்டாங்க. 3.5 இன்ச்சு கிட்ட நம்ம எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து நாட் வந்து அழகாக வரும். ஸோ அதனால் அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நான் கிட்ட க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், அவங்க எப்படி எடுத்திருக்காங்கன்றதை. கரெக்டாக அந்த ப்ளூ கலர் நூல் வந்து சாரியில் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அந்த நூல்லேருந்து இவ்வளோ கலர்ஸையும் இழுக்கிறாங்க. லைனாக பாருங்கள், அது எவ்வளோ பொறுமையாக அவங்க இழுக்கிறாங்கன்னுட்டு. ஸோ வந்து நம்ம வந்து ஈஸியாக போய்ட்டு ஒரு கடையில் வந்து நம்ம சாரீஸ் வாங்கிடுறோம். ஸோ நம்மளோட நெசவாளர்கள் வந்து இந்த ப்ளூ கலர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து எத்தனை விதமான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பாருங்கள். ரெட், க்ரீன், வயலட், கோல்டன் இது எல்லாமே மிக்சடாக இருக்குது. ஸோ அதை வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்னது தான், ரெட், எல்லோ எல்லாமே வந்து மிக்சடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து கடையில் போயிட்டு நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க செய்கிறாங்க. ஸோ நம்ம போயிட்டு அதை பார்கெயின் பண்ணாமல் அவங்க கேட்குற ரேட் கொடுத்து நம்ம வாங்குறது எவ்வளவோ நல்லது. எக்ஸாம்பிள் வந்து பெரிய பெரிய கடையில் பார்கெயின் பண்ண முடியாது, பட் குட்டி குட்டி ஷாப்பில் வந்து பார்கெயின் பண்ணாதீங்க. ஸோ சூப்பராக இவ்வளோ கலர் சேர்ந்து தான் நம்மளுக்கு ஒரு சாரீ கிடைக்கிது. ரொம்பவே அழகாக அதோட இதெல்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து நம்மளோட அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி காஸ்ட் தான் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டாங்க. நான் அப்படியே ஒரு அவுட்லுக் காமிக்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அந்த எட்ஜ் வரைக்கும் ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. இப்போ ஒரு இன்ச்சு மட்டும், இப்போ ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் ஒரு இன்ச்சு நம்மளோட ஃபிங்கரில் ஒரு இன்ச்சு மட்டும் எடுத்து அதை நல்லா வந்து சுற்றிக்கிறாங்க. சுற்றி, ஏன்னா நாட் நம்ம போட்டு உள்ளே போகணும்ல. ஸோ கே not மாதிரி தான் இதுவுமே. அது போட்டுட்டு அதை உள்ளே போட்டு இது பண்ணுறாங்க பாருங்கள். கரெக்டாக நல்லா இது பண்ணி பாருங்கள். ஸோ அதை இது பண்ணிடுறாங்க. ஸோ not போட்டாச்சு.
ஒரு நாட் போட்டாங்க. ஸோ சூப்பராக வந்து அந்த சாரீக்கும் அந்த இதுக்கும் பாருங்கள், சுங்கு நம்ம ஈஸியாக போட்டுடலாம். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஓவராலாக வந்து அவங்க எல்லா சுங்கியும் போட்டுட்டு நான் அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இன்னொரு வாட்டி காமிக்கிறாங்க. ஸோ வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வந்து அதை சுற்றிக்கிறாங்க. சுற்றிட்டு வந்து அதுக்கு வந்து நாட் போட்டு அது வந்து வெளியே எடுத்துடுறாங்க. ரொம்ப ஈஸியாக போடுறாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக போட்டாச்சு. அந்த கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது, அதுக்கும் இதுக்கும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு நாட்டும் அழகாக போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. சூப்பராக போட்டுட்டாங்க. எந்த இதுவும் இல்லாமல் அந்த லாஸ்ட்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.